Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு சுழினா மூணு சுழினா ரெண்டு சுழினி மூணு சுழினி இதெல்லாம் மாறும்போது என்ன வருங்கிறத தான் படிக்க போகிறோம். இப்போ நான் எழுதுறதை நீங்கள் படித்தா போதும். இதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி ஃப்யூச்சரில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து நை பாருங்கள், ரெண்டு சுழி நா போட்ட நை போட்டால் மா
நை மனை.
இந்த ரெண்டு சுழி நா போட்டு இந்த துணை எழுத்து வர நை மா நை மனைக்கு மீனிங் வந்து என்ன அப்படின்னா, இதை படிங்க.
வீடு.
ஜாயின் பண்ணி சொல்லுங்கள்.
வீடு.
வீடு. வீடுன்னா இங்கிலீஷில் வந்து ஹவுஸ், பில்டிங், ஹவுஸ் இதெல்லாமே சொல்லுவோம். தமிழில் வந்து வீடு அப்படிங்கிறது அதாவது மனிதர்கள் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வீடு. இதுக்கு வந்து ரெண்டு சுழி நை வரணும். இதான் இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது. மனை என்பதில் ரெண்டு சுழி நா போட்ட நை வந்தால் தான் அது வந்து வீடு. இதுவே அடுத்தது ரெண்டு சுழி நா போட்டு ஒரு வேர்டு.
மா இன் மானன்.
மான்.
மான்.
ஓகேவா? இதில் வந்து ரெண்டு சுழி நா போட்டு புள்ளி வச்சிருக்குது. இந்த இன் வந்தால் இதோட மீனிங் வேறு. இதுவே மூணு சுழி நா போட்டு புள்ளி வச்சா அதுவும் மான் தான், ஒளி மான்னு வரும். ஆனால் அதோட மீனிங் வேறு. இது என்னென்னு படிங்க. ரெண்டு சுழி நா போட்டு புள்ளி வச்சு மான்.
இல் லி மா இர் மா இன்.
இந்த மூணு லெட்டரையும் ஜாயின் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு.
பூ இ இல் நி புள்னி.
மான்.
புள்ளிமான்.
புள்ளிமான். டியரு ஃபாரஸ்ட்டில் இருக்கும் இல்லையா டியரு, அந்த டியர் தான் அது. என்ன பண்ணோம்? ரெண்டு சுழி நா போட்டு புள்ளி வச்சு மான் வந்தால் புள்ளிமான். இங்கே என்ன வந்திருக்குது பாருங்கள், இதுவும் மான் தான். மா இன் மான். இங்கே வந்து மூணு சுழி நா போட்டு புள்ளி வச்சுருக்குறோம். இந்த மானுக்கு மீனிங் வேறு. ஓகேவா? ரெண்டு சுழி நா போட்டு புள்ளி வச்சு மான் எழுதுனா அது வந்து புள்ளிமான், ஃபாரஸ்ட்டில் இருக்கும் அந்த மான். அது வந்து அனிமல். சரியா? இது மூணு சுழி நா போட்டு புள்ளி வச்சா இது வேறு. ஒத்தக்கம் போட்டு பா போட்டால் என்ன தெரியுமா?
ம்ஹும்.
பே.
பே ரு மை பெருமை.
ம் ம் வெரி குட். பெருமை. மூணு சுழி நா போட்டு புள்ளி வச்சா பெருமைங்கிறது தான் மீனிங்கு. சரியா? பெருமைன்னா என்னென்னா, நாங்கள் நிறையா வீடு வச்சுருக்கோம், கார் வச்சுருக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் பெருமை. சரியா? அடுத்தது படிங்க இதை.
தி தீனி திணி.
நீ இல்லை, அது கை நீச்ச துணி இழுத்து போட்டு மூணு சுழி நான் போட்டிருக்கேன்.
தீனை திணை.
திணை. இங்கே வந்து ஒரு ரெண்டு சுழி நான் வந்துச்சுன்னா வேறு மீனிங் வரும். இங்கே வந்து மூணு சுழி நான் வந்திருக்கு. இது என்னன்னு பார்க்கலாம். மூணு சுழி நான் போட்டு வர திணைக்கு படிங்க இதை.
ஓ மு.
லூ, அது லூ லூ.
ஓ லு இக் காயும் ஒலக்கம்.
ஒழுக்கம்.
ஒலக்கம்.
குட் ஹேபிட்டு தான் ஒழுக்கம்னு சொல்லுவோம். குட்டாக இருக்கிறது, சரியா? குட் ஹேபிட்டாக நம்ம எந்திரிச்ச உடனே கரெக்டாக என்னென்ன ஒர்க் பண்ணுவோம், நன்கு படிக்கணும். இதெல்லாம் வந்து செஞ்சால், ரைட்டிங் பண்ணுறது இதெல்லாம் கரெக்டாக ஹோம் ஒர்க்லாம் செஞ்சால் இது ஒழுக்கம், குட் ஹேபிட், சரியா? இதுக்கு எதுக்கு இது? திணை. திணைன்னா ஒழுக்கம். ஆனால் மூணு சுழி நா போட்டு திணைன்னு வந்தால் தான் ஒழுக்கம், சரியா? இப்போ ரெண்டு சுழி நா போட்டு திணைன்னு வந்தால் என்னங்கிறத பார்ப்போம். ஓகே, இது வந்து ரெண்டு சுழி நா போட்டு திணை அப்படின்னு எழுதுனா அதனோட மீனிங் என்னங்கிறத இப்போ பார்ப்போம். அதோட மீனிங் கீழே எழுதுகிறேன், படிங்க. தெரியாத எழுத்தை நான் சொல்கிறேன். இதை எழுத்து கூட்டி படிங்க பார்க்கலாம். மேலே இருக்கிறத கீழே இப்போ எழுதுகிறேன், அதையே படிங்களா.
தா நீ யா இம். தா இ நீ தனி தானி யா இம் யாயும் எம்.
ஓகே, ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்கள். தானி யாம் ரெண்டையும் சேருங்க.
தனியம்.
தானியம், தானியம்னு சொல்லணும். ஓகேவா? ரெண்டு சுழி நோ போட்டு திணை வந்தால் அது பேர் தானியம். ரைஸ்லாம் வருது இல்லையா? ரைஸு, கம்பு இதெல்லாமே ஒரு வகையான தானியம் தான், சரியா? அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு, ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டால் தே நெடில். இது நெடில்.
நே.
அது வந்து நா போட்டு மேலே நெடில் சுழிச்சு விட்ருக்குது.
நே.
நீ.
நீ.
ம்.
இர்.
ம்.
தே.
ம்.
இன் நீ.
ம்.
இர்.
ம்.
தேநீர்.
தேநீர். ஏன்னா நீ வந்து ரெண்டு சுழி நாவலில் சுழிச்சுட்டாலும் நீ தான், இந்த இதில் சுழிச்சுட்டாலும் நீ தான், மூணு சுழி நாவலில் சுழிச்சுட்டாலும் நீ தான். இந்த நீ வரும்போது தேநீர் வந்து என்ன வரும்னு கீழே போட்டிருக்கேன், படிங்க.
தே.
இ லை தேயிலை.
தேயிலை. டீ போடுவாங்க இல்லையா? தேயிலைங்கிறது ஒரு வகையான லீவ்ஸு. அதிலேருந்து நமக்கு டீ தூள் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் தேயிலை. இந்த தேநீர் வந்ததுன்னா தேயிலைன்னு அர்த்தம். நான் போட்டு சுழிச்சு விட்றேன் இது. சரியா? ரெண்டு சுழினா மூணு சுழினா இல்லை, நார்மல்னா. அடுத்தது ரெட்டை கொம்பு போட்டு தா போட்டு
தே.
இது வந்து நெடில் தே.
தே.
ம்.
நீ.
ம்.
இர். தேநீர்.
இதுவும் தேநீர் தான், இதுவும் நீ தான். முன்ன நீங்கள் பார்த்த நீ வந்து நார்மலான நான் போட்டு சுழிச்சுட்டு இருந்தது. அதுவும் நீ தான், இதுவும் நீ தான். இது வந்து ரெண்டு சுழி நான் போட்டு சுழிச்சிட்டு இருக்கிற நீ. இந்த தேநீரோட மீனிங் என்ன அப்படின்னா படிங்க.
தே இன் தேன்.
தேன், ஹனி. உங்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்லணும்னா ஹனிக்கு இது பேர் தான் தேன். அதாவது தேநீரில் வந்து ரெண்டு சுழி நா போட்டு சுழிச்சு விட்ற நீ வந்துச்சுன்னா தேன். அதுவே நார்மல் நா போட்டு மேலே சுழிச்சுட்டு நீ வந்துச்சுன்னா தேநீர், காஃபி, டீ, அதில் குடிக்கிற அந்த தேநீர். சரியா? ஓகே, இப்போது ஒரு வாட்டி படிங்க பார்க்கலாம்.
தே நீ இர் தேநீர்.
ஓகே, அடுத்தது
கா கா இன் காயின் கண்.
கான்.
கான்.
இதோட மீனிங் என்னங்கிறது தான் கீழே எழுதுகிறேன், படிங்க. கான்.
கா கா டு காடு கடு.
நெடில் கா.
காடு.
காடு. அதாவது கா போட்டு ரெண்டு சுழி இன் வரக்கூடிய இன் போட்டு கான் அப்படின்னா காடுன்னு அர்த்தம். கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்க. கான் அப்படின்னு எழுதி கொஸ்டின் குறி போட்டுருவாங்க. நம்ம கீழே காடுன்னு எழுதணும். சரியா? இதுவே இந்த இடத்துல மூணு சுழி நான் இன் வந்துச்சுன்னா என்னங்கிறத நம்ம படிப்போம் இப்போ. அதுவும் கான் தான். ஒளி ஒன்று, ஆனால் வந்து பொருள் வேறு. இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். சரியா? ஒரே ஒளி, ஆனால் பொருள் வேறு. இப்போ வந்து
து நீ
சொல்லுங்கள் என்னன்னு. து நீ.
துணி.
துணி. துணின்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம இந்த மூணு சுழி நா போட்டு சுழிச்ச வர நீ வருது இங்கே. ஓகேவா? இங்கே மூணு சுழி நா போட்டு சுழிச்ச நீ வந்ததுனால சீலை அப்படிங்கிறது தான் இதோட மீனிங்கு. சீலைன்னா இங்கே உங்கள் வீட்டில் கிளாத்தெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, சேரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மற்ற எல்லா துணியுமே வந்து துணின்னா சீலை. மெயினாக அவங்க சொல்கிறது வந்து சீலைங்கிறாங்க. சரியா? அடுத்தது இதுலேயே வந்து இந்த துணியிலேயே அடுத்து வந்து ரெண்டு சுழி நீ இப்போ வந்தால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததும் துணி தான், ஆனால் அது வந்து ரெண்டு சுழி நீ வரும். சரியா? தூ நீ.
து துணி.
இங்கே எந்த என்ன மாறி இருக்குதுங்க? ரெண்டு சுழி நீ வந்திருக்குது. ரெண்டு சுழி நா போட்டு சுழிச்சிருக்குது. இந்த துணிக்கு என்ன மீனிங்கிறத பார்ப்போம். முன்ன மூணு சுழி நீ நா போட்டு சுழிச்ச நீக்கு வந்து சீலைன்னு போட்டிருந்தது இல்லையா, சரி. ஆனால் இந்த துணி ரெண்டு சுழி நீ நா போட்டு சுழிச்சுட்ட துணி அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து மீனிங்கு படிங்க இதை.
து நீ
இன்.
து இன் பாயும் துணிப்பாயும்.
நல்லா படிங்க மறுபடியும்.
துணிப்பம்.
மறுபடியும். ஓகே. துணி என்றால் துன்பம் என்று பொருள். தூ இன்பாயும் துன்பம். துணிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா துன்பம் என்பது பொருள். இதெல்லாம் டெய்லியும் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணணும்.